மக்களே, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா, புன்னக்காயல் தான். மக்களே, இங்க பார்த்தீங்கன்னா, தண்ணி ரொம்பவே அதிகமா இருக்கு. நெறைய வீடுகள்ல தண்ணி புகுந்திருக்கு. புன்னக்காயல் மட்டும் இல்லாம, அது பக்கத்துல இருக்க முக்காணி, ஏரல்னு எல்லா பக்கத்து பிளேஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் தண்ணி வந்து அதிகமா தான் இருக்குது. ஸோ அதுக்கு ஹெல்ப் லைனுக்கும் நெறைய பேர் கால் பண்ணி பேசியிருக்காங்க. ஆனா இப்போ வரைக்குமே அவங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கல. ஸோ உங்களால முடிஞ்ச ஹெல்ப் நீங்க வந்து அந்த ஏரியா பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா போய் ஹெல்ப் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. இப்போ வரைக்கும் கவர்மெண்ட்ல இருந்து அவங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே வந்து போற மாரி தெரியல. நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடியில போய் உட்காந்துட்டு சாப்பாடு கூட வழி இல்லாம நேத்து மதியத்துல இருந்து இப்போ வரைக்கும் வந்து அங்கேயே தான் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்க. நெறைய பேர் வந்து பச்சை குழந்தையெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க சாப்பிடாம. ஸோ உங்களால முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்க மக்களே. நெறைய வீடுகள்ல பார்த்தீங்கன்னா, தண்ணிலாம் புகுந்திருக்குது. இப்போ புன்னக்காயல் மக்களுமே வந்து சாப்பாடு கூட இல்லாம தான் இருக்காங்க. சென்னையில எந்த அளவுக்கு மழை பெஞ்சதோ, அத விட டபுள் மடங்கு பார்த்தீங்கன்னா, நம்ம தென் மாவட்டங்கள்ல பெஞ்சிருக்குது. தூத்துக்குடியும் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. இப்போ நம்ம தூத்துக்குடி பக்கத்துல இருக்க புன்னக்காயல், ஏரல், முக்காணின்னு சொல்லி இந்த 3 ஊருமே, அது பக்கத்துல உள்ள சின்ன சின்ன கிராமங்களுமே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மக்களே, எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லி. பக்கத்து கிராமங்கள்ல உள்ள மீனவர்கள் வந்து பெரியதாழை, வீரபாண்டியன்பட்டினம், அதுக்கப்புறம் மணப்பாடு, எல்லா கூடுதாழை எல்லா ஊர்லயுமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மீனவ கிராமங்களுக்கு போய் எங்க அவங்களால முடிஞ்ச உதவியை வந்து பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கவர்மெண்ட்ல இருந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் கிடைச்சா நல்லாயிருக்கும். சுத்தமா கவர்மெண்ட்ல இருந்து எந்த ஒரு ஹெல்ப் கிடைச்சிருக்குன்னு தெரியல. ஸோ கவர்மெண்ட்ல இருந்தும் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும்.
ஸ்கூல் போர்டை காமிப்பாங்க. இப்போ ஸ்கூலுங்கிறது.
சூப்பரான இடங்க. தண்ணி நீர்வாடி இருக்கிற இடங்க. நல்லா கார் பார்க்கிங் விட்டுக்கலாங்க. பயங்கரமான இடம். வெறும் 50,000 ரூபா தான்.
ஏன் தெற்கு தெருல எதுக்கு தெரியுமா கட்டுச்சு? சவரியார் கோயில் வழியா தண்ணி ஓடலைன்னு.
தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் ஊர் நிர்வாக கமிட்டி துணைத் தலைவர் பேசுகிறேன். அதாவது என்னென்னா, எல்லா எங்கள் ஊரை சுற்றி அவ்வளோ தண்ணிக்கெலாம் இருக்குது. யாரையுமே நாங்கள் தொடர்பு பண்ண முடியாத அளவில் ஊரில் இருந்த கடையில் உள்ள சாமான்களை வச்சு ஊர் மக்களுக்கு ஆக்கி கொடுத்து ஊரை காப்பாற்றி மக்களை பூரா மேட்டில் வச்சுருக்கோம். இது வரைக்கும் எங்களை யாருமே தொடர்பு பண்ண இல்லை. நாங்களும் யாரையும் தொடர்பு பண்ண முடியலை. எங்களால் இதுக்கு மேலே உயிர் வாழ முடியாது. எங்களுக்கு படகு மூலமாக திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம். குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, ஊரில் கரண்ட் கிடையாது. அந்த நிலமையில எங்களுக்கு மீட்பு பணி வந்து எந்த விதமான எங்கள் கண்ணிலே யாருமே நாங்கள் பார்க்கல. எல்லா பக்கமும் மீட்பு பணி வந்து உதவி பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து உடனே சாப்பாடு, உணவு, எங்களுக்கு அத்தியாவசிய பொருள் எல்லா பொருளுமே எங்களுக்கு கவர்மெண்ட் தரணும். யாருமே எங்களை தொடர்பு பண்ணல, நாங்களும் யாரையும் தொடர்பு பண்ண முடியல.
கலெக்டர்கிட்ட நாம பேசணும்.
கலெக்டர்கிட்ட நாங்கள் ஏடிட்ட நாங்கள் பேசினோம். எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே வரையில. ஊருக்கு கேட்டாங்க, அதுக்கு மேலே எங்களை அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியல. அந்த நிலைமையெல்லாம் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம். குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, சாப்பிட்றதுக்கு பொருள் கிடையாது. குடும்பங்க தண்ணியில் தத்தளிக்க அவ்வளோ தண்ணியுமே எங்கள் ஊரை கடந்து தான் கடலில் போய் ஓடுது. வளகயிறு எல்லாமே உடனடியாக தேவை எங்களுக்கு. தண்ணி, உணவு பொருட்கள், தண்ணி, உணவுப் பொருட்கள் இப்போ உடனடியாக எங்களுக்கு வேணும். இல்லைன்னா மக்கள் பசியிலேயே செத்துப்போம். குழந்தைகளுக்கு பால் கிடையாது.
2000 மக்கள் வந்து புகலிடத்துல இருக்காங்க. இப்போ
குழந்தைகளுக்கு பால் கிடையாது. ஹைஸ்கூலு, பள்ளிக்கூடம், உயரமான இடங்கள்ல தங்க வச்சு மட்டப்பாவடையெல்லாம் வச்சிருக்கோம்.
நாங்களே பொதுமக்கள் சேர்வா சாப்பாடு ஆக்கி கொடுத்துட்டு
நாங்களே ஊர்ல இருந்து ஆக்கி பொதுமக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே எங்களால் வழி செல்ல முடியல. திருச்செந்தூருக்கு படகுல வர சொல்ல இந்த பேட்டி நாங்கள் கொடுக்குறோம். உடனடியாக எங்களுக்கு என்ன செய்யணுமோ அவ்வளவு செய்யுங்க கவர்மெண்ட்.
மெடிசன் இல்லை, சின்ன குழந்தைகளுக்கு.
சின்ன குழந்தைகளுக்கு மெடிசன் கிடையாது, மாவு கிடையாது, குடிக்கிறதுக்கு பால் கிடையாது, தண்ணி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
எங்கள்கிட்ட இருக்கிற வச்சு நாங்கள் வந்து வாய்க்கு ருசி இல்லாத அப்படி வயிற்றுக்கு உள்ள தேவையான நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்கள்
காய்ச்சல், பிள்ளைகளை காப்பாற்றக்கூடிய நிலைமை இல்லாத அளவில் எங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
குறிப்பா தொலைத்தொடர்பு எங்க ஊர்ல இருந்து வெளிநாட்டுல வேலை
கம்யூனிகேஷன் கிடையாது. எங்களோட கம்யூனிகேஷனே இல்லை இப்போ.
மெஸ்ஸி நடந்து வராரு, லியோனல் மெஸ்ஸி நடந்து வராரு, ரொனால்டோ நடந்து வராரு.
அங்க பக்கத்துல போ.
இறங்கிருமா எப்படி?
வா, போயிட்டு வா.
தண்ணி கம்மியா இருக்கா?
வா.
நான் மட்டும்தான் இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்.
ஓகே மக்களே, பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே வந்து சேஃபா இருங்க.
ஆமா.
பாதிப்பு இல்லாத மக்கள் உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ண பாருங்க. ஓகே மக்களே, நம்ம வந்து அடுத்த பார்க்க எல்லாமே சேஃபா இருங்க. Bye, take care.